அனைவருக்கும் வணக்கம். இந்த படுபட்சி நாவல் பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு அளித்திருக்கக்கூடிய கருப்பு பிரதிகள் நண்பர்களுக்கு நன்றி. ஆக்சுவலாக என்னென்னா, இந்த நாவல் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் தான் நீலகண்டன் கொடுத்தார். எனக்கு உண்மையிலேயே இந்த நாவலை படிக்க முடியுமா, முழுதாக படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. அருண்கண்ணன் பேசின பேச்சை கேட்ட பிறகு தான் தோன்றியது, அவருக்கு ஃபோன் பண்ணாலே அந்த நான் அந்த கதையை முழுக்க சொல்லியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி தோன்றியது. அப்படி இல்லைன்னா பொதுவாக புத்தக வெளியீட்டு விழாக்களில் நம்முடைய திரைப்பட இயக்குநர்கள் நான் அந்த புத்தகத்தை படிக்கலை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருப்போம். இங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்கள் வசந்தபாலனாக இருக்கட்டும் அல்லது கருபழனியப்பனாக இருக்கட்டும், அவங்க இலக்கியத்தில் தொடர்ச்சியான வாசிப்புகளை உடையவர்கள். வசந்தபாலன் இலக்கியத்தை வைத்து அடிப்படையாக கொண்டு திரைப்படங்கள் இயக்கியிருக்கார். அதே போல் கருபழனியப்பனும் தொடர்ச்சியாக வாசிப்பை வந்து தொடர்ச்சியாக முன்வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் இந்த நாவலை படிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தது. எனக்கு ஒரு சந்தேகம் கூட இருந்தது. நீலகண்டத்தை கூட கேட்டேன், இந்த நாவல் டிலுக்ஸன் எழுதினாரா இல்லை சோபா சக்தி தான் எழுதினாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. ஏன்னா சோபா சக்தி எடிட் பண்ணியிருக்கார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஒரு விறுவிறுப்பான ஒரு நாவல். அதாவது பொதுவாக நவீன இலக்கியம் என்று சொல்லுகிற பொழுது அது அவ்வளோ விறுவிறுப்பாலாம் இருக்கக்கூடாது, அப்போ தான் அது நவீன இலக்கியம் அப்படிங்கிற ஒரு மூடநம்பிக்கை எப்போதுமே இலக்கிய வாசகர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் கூட உண்டு. நம்ம நிறைய இலக்கியங்கள், லெஜெண்ட்ஸ் சொல்லப்படக்கூடிய ஆளுமைகளுடைய இலக்கியங்கள் அதெல்லாம் படிக்கிறப்ப உண்மையிலேயே வந்து நம்ம வாசிப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா அல்லது மற்றவர்களிடம் பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள்லாம் வரும். சில நாவல்கள் நமக்கு ரொம்பவே பிடித்திருந்தால் கூட அந்த நாவலை வந்து நமக்கு நூறு சதவீதம் பிடித்தமானதாக இருக்காது. அதில் ஏதாவது ஒரு பத்து சதவீதம் அல்லது முப்பது சதவீதம் இந்த மாதிரியான பகுதிகள் இந்த நாவலுக்கு தேவையே இல்லையே, ஒரு நூற்றம்பது பக்கத்தை எடிட் பண்ணி தூக்கி போட்டுடலாமே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தோன்றும். ஆனால் இந்த நாவல் வந்து உண்மையிலே அப்படி தோன்றவில்லை. அவ்வளவு விறுவிறுப்பாக இருந்தது. சோபாசக்தியினுடைய எழுத்துக்களில் இருக்கக்கூடிய தனித்துவம் அதுதான். அந்த எழுத்துக்கள் அவ்வளவு விறுவிறுப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு ராஜேஷ்குமார் பட்டுக்கோட்டை பிரபாகரன் நாவல் படிக்கக்கூடிய மாதிரி இந்த நாவலை நீங்கள் படிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் ராஜேஷ்குமார் பட்டுக்கோட்டை பிரபாகரன் நாவல்களில் இல்லாத ஒரு அகம் சார்ந்த ஒரு விசாரணை, ஒரு அரசியல் ரீதியிலான ஒரு ஆழமான விஷயங்கள் அடங்கிய ஒரு நாவல் என்கிற அடிப்படையில் இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு நாவல். மிக முக்கியமான நாவல் அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப சுவாரஸ்யமான நாவல். ஏன்னா பொதுவாக முக்கியமான நாவல்னால் அவ்வளோ சுவாரஸ்யம் இல்லாத நாவல் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை என்கிற காரணத்தினால முக்கியமான அதே நேரத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான நாவல்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு திரைப்படமாக எடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு விறுவிறுப்பான ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் நான் மூன்று விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். எனக்கு முன்னால் அருண்கண்ணனாக இருந்தாலும் சரி அல்லது ஓவியாவும் கூட அந்த புள்ளிகளை தான் தொட்டு பேசியிருந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த நாவலை படிக்கிற பொழுது அந்த புள்ளிகளை தொட்டு பேசுவது அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். தொட்டு பேசுவது தேவையான ஒரு விஷயமும் கூட.
முதல்ல இந்த நாவல் தொடங்கக்கூடிய புள்ளி என்பது பூர்வகுடிகள் யார் என்கிற புள்ளியிலிருந்து தான் அது தொடங்குகிறது. இந்த கதையினுடைய நாயகன், ஏன்னா கதையினுடைய நாயகன் என்று சொல்வதற்கு காரணம், இந்த நாவல் என்பது ஒரு தன் வரலாற்றை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாவல் என்றாலும் கூட முழுக்க இது ஒரு தன் வரலாறு அல்ல, அது புனைவும் உண்மைகளும் கலந்த ஒரு ஒரு நாவல். இதில் எது உண்மை எது புனைவு அப்படின்னு தேட வேண்டிய ஒரு அவசியம் கண்டிப்பாக ஒரு வாசகருக்கு கிடையாது. தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வது என்பது வேறு. ஆனால் ஒரு வாசகர், ஒரு அறியப்படாத ஒரு வாசகர், ஒரு எழுத்தாளரை நேரடியாக பரிச்சயம் இல்லாத ஒரு வாசகர் அந்த நாவல் என்ன சொல்லுகிறது என்பதை பார்த்து தான் அவர் ஒரு முடிவுக்கு வருவார். இது ஒரு தன் வரலாற்றை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாவல் அப்படிங்கிற அடிப்படையில் இது இந்த நாவல் தொடங்கக்கூடிய ஒரு புள்ளி என்பதை அந்த கதையினுடைய நாயகன், அந்த நாயகனுக்கு ஒரு மகள் இருக்கிறார். அந்த மகள் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய திவி என்கிற ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு மகள். அந்த குழந்தை கேட்கிறது, அப்பா திவி தான், திவி இந்த நாட்டினுடைய பூர்வகுடியா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறார். அப்போ அந்த கதை நாயகன் சொல்லுகிறார், பூர்வகுடிகள் என்றெல்லாம் யாரும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இனங்களுமே புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான் என்கிற ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். இப்போ இதிலிருந்து தான் நம் இந்த நாவலுடைய அரசியல் தொடங்குகிறது என்று சொல்லலாம். இந்த நாவலுக்கு வெளியிலும் கூட அந்த அரசியலை பற்றி பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இது ஒரு வரலாற்று உண்மை. இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு கடைசியாக நாம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு மானுடவியல் ஆய்வுகள் அல்லது தொல்லியல் அகழாய்வு முடிவுகளின்படி மனிதகுலம் என்பது ஆப்பிரிக்காவில் தான் முதலில் உருவானது. அதற்கு பிறகு உலகம் முழுக்க பரவலாக புலம்பெயர்ந்தல் நடந்தது என்பது ஒரு வழக்கமாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கருத்து. உலகத்தில் வெவ்வேறு பகுதிகளில் ஒரே நேரத்தில் மனித இனம் தோன்றி இருக்குமா என்கிற என்பதெல்லாம் அது அந்த துறை சார்ந்த நிபுணர்கள் தான் சொல்ல வேண்டும். ஆனால் புலம்பெயர்தல் இல்லாமல் மனிதகுல வரலாறு என்பதே கிடையவே கிடையாது. தொடர்ச்சியாகவே வந்து மனிதகுல வரலாறு என்பது புலம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய பாலகிரு பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அந்த சிந்து சமவெளி பற்றிய புத்தகத்திலே கூட அவர் சொல்லுவார், சிந்து சமவெளியிலே இருந்துதான் திராவிடர்கள் அல்லது தமிழர்கள் என்பது இந்தியாவுடைய பல பகுதிகளுக்கும் பரவி இருக்கிறார்கள். சங்க இலக்கியத்திலே ஒட்டகத்தை பற்றி ஒரு பாடல் வருகிறது. ஒட்டகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அப்போ ஒரு ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்தை தொல்நினைவிலே சேமித்து வைத்து தான் சங்க இலக்கியத்திலே பதியப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை சொல்வார். அப்போ புலம்பெயர்தல் என்பதுதான் ஒரு வரலாறாகவே தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த பூர்வகுடி என்று பேசுகிற பொழுது ஒரு இது ஒரு ஈழத்து நாவல். ஈழத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் என்பது இலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்களவர்கள் தான் பூர்வகுடிகள் என்பது இலங்கையிலே இருக்கக்கூடியவர்களுடைய ஒரு நம்பிக்கை. இல்லை, தமிழர்கள் தான் பூர்வகுடிகள் என்பது ஈழத்தமிழர்களுடைய நம்பிக்கை. இதை அடிப்படையாக வைத்து தான் இனமுரண்பாடுகளின் அடிப்படையிலே ஒரு தேசிய விடுதலை இயக்கம் தோன்றுகிறது. அதற்கு எதிரான ஒரு போர் முப்பது ஆண்டுகளாக நடந்து அந்த முப்பது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுடைய போர் முடிவுற்று இப்பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ஒரு பதினாறு ஆண்டு காலத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். அப்போ பூர்வகுடி என்கிற அரசியலை முன்வைத்து நடந்த ஒரு போர், அந்த போர் நடந்த காலகட்டத்திலும் சரி, அந்த போர் நடந்து முடிந்த காலகட்டத்திலும் சரி, அதற்கு பிறகு தமிழர்கள் உலகம் முழுக்க புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள்.
அவர்கள் விரும்பி அல்ல விரும்பாமல் கூட புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். அப்போ பூர்வகுடி வெர்சஸ் புலம்பெயர்தல் என்கிற இந்த இரண்டு முரண்பாடான இருமை எதிர்வுகள் என்பது தொடர்ச்சியாக மனிதகுல வரலாறாக இருக்கிறது. புலம்பெயர்ந்துதான் மனிதர்கள் உலகம் முழுக்க வந்து அந்தந்த நாடுகளிலே தங்கி அங்கங்கே தேசிய இனங்களாக வாழ ஆரம்பித்தார்கள் என்பது எப்படி ஒரு மனிதகுல வரலாறாக இருக்கிறதோ, அதுபோல ஒரு பூர்வகுடி அரசியலை முன்வைத்து நடத்தப்பட்ட போர் என்பது கடைசியிலே புலம்பெயர்தலுக்கு இட்டுச் சென்றது என்பதும் ஒரு வரலாறாக நாம் பார்க்க முடியும். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அப்போ பூர்வகுடியுடைய அரசியலே பேசக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனால் நீங்கள் இந்தியாவிலே தோன்றிய எல்லா அரசியலும், இந்தியாவிலே தோன்றிய பெரும்பாலான அரசியல் இயக்கங்கள் என்பவை பூர்வகுடி அரசியலை பற்றி பேசிய இயக்கங்கள் தான். இந்தியாவிலே தோன்றிய இந்திய தேசிய விடுதலை இயக்கத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது ஒரு பூர்வகுடி அரசியலை தான் முன்வைத்தது. குயிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்தியாவை இந்தியர்கள் தான் ஆள வேண்டும், ஆங்கிலேயர்கள் என்பவர்கள் வெளியிலே இருந்து வந்தவர்கள் என்கிற ஒரு அரசியலை முன்வைத்த இயக்கம் தேசிய விடுதலை இயக்கம். திராவிட அரசியலை எடுத்துக்கொண்டால் கூட திராவிடர்கள் தான் இந்தியாவுடைய பூர்வகுடிகள், ஆரியர்கள் என்பவர்கள் கைபர் கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் என்பது திராவிட இயக்கம் முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் இன்றைக்கு வரைக்கும். இன்றைக்கு அதிலே வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு கருத்து ரீதியிலான போராட்டம் என்பது நடக்கிறது. ஆரியர்கள் என்பவர்கள் இந்தியாவுடைய பூர்வகுடிகள் தான் என்று சொல்லி அங்கிருந்து ஒரு ஆரியர்கள் தரப்பிலிருந்து அல்லது இந்துத்துவ தரப்பிலிருந்து ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கும் கூட ஒரு பூர்வகுடி என்கிற ஒரு அடையாளம் தேவையாக இருக்கிறது. அதனால தான் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னால் ஒரு சரஸ்வதி நாகரிகம் இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தலித் அரசியல் என்று நாம் பேசக்கூடிய அரசியலை என்று பார்த்தாலும் கூட அதுவுமே பூர்வகுடி அரசியல் தான். அண்டர்ஸ்டாண்டிங் the caste என்கிற கெயில் முகமது புத்தகத்தில் கெயில் முகமது சொல்வார், இந்தியாவிலே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஒடுக்கப்பட்ட சாதியினர் தங்கள் பெயருக்கு முன்னால் ஆதி என்கிற அடையாளத்தை இட்டுக்கொண்டார்கள். ஆதி தர்ம், ஆதி இந்து. அன்றைக்கு இருந்த Chennai மாகாணத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் ஆதி ஆந்திரர், ஆதி திராவிடர், ஆதி கர்நாடகர் என்கிற அடிப்படையில் அவர்கள் தங்கள் தங்கள் பெயருக்கு முன்னாலே ஆதி என்கிற ஒரு அடையாளத்தை போட்டுக்கொண்டார்கள். இன்றைக்கு பல பேர் சொல்லுகிறார்கள், குறிப்பாக தமிழ் தேசிய தூய்மைவாத அரசியலை முன்வைப்பவர்கள், பிற மொழி பேசக்கூடியவர்கள் தான் திராவிடம் என்கிற அடையாளத்தை மற்றவர்கள் மீது சுமத்தி விட்டார்கள் என்று வழக்கமாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. ஆனால் நீங்கள் அந்த Chennai மாகாணத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், Chennai மாகாணத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்கள் ஆதி ஆந்திரர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். கன்னடம் பேசக்கூடியவர்கள் தங்களை ஆதி கன்னடர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் ஆதி திராவிடர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியர் மக்கள் அல்ல, பறையர்கள் தான் தங்களை ஆதி திராவிடர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். இப்போ இந்த ஆதி என்கிற அடையாளம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முன்னாலேயும் இந்த அடையாளம் என்பது தொடர்ச்சியாக இருப்பதை பார்க்கிறோம். அதை அடிப்படையாக வைத்து அயோத்திதாசர் எழுதியிருப்பதை பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே ஆதி திராவிடர் வரலாறு என்று ஆ பெருமாள் பிள்ளை அவர் ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்.
அயோத்திதாசர் பூர்வ பௌத்தர்கள் என்று சொல்லி ஒரு கதையாடலை முன்வைத்தால் அவர் ஆதி சைவர்கள் தான் ஆதி திராவிடர்கள் என்கிற ஒரு கதையாடலை முன்வைக்கிறார். இப்போ அடிப்படையில் இந்த ஆதி திராவிடர் அல்லது ஆதி இந்து ஆதி தர்மம் என்று இந்தியா முழுக்க ஆதி என்கிற அடையாளத்தை ஒடுக்கப்பட்டவர்கள் எடுத்ததற்கான மிக அடிப்படையான இரண்டு காரணங்கள். ஒன்று, நாங்கள் தான் இந்தியாவுடைய பூர்வகுடிகள் என்று சொல்வது. இன்னொன்று, ஆரியர்களுடைய பண்பாட்டிற்கு நேர்மாறான பண்பாடு எங்களுடைய பண்பாடு என்று சொல்வது. இதுதான் இதனுடைய அடிப்படையாக இருக்குது. நீங்கள் இந்தியாவுடைய எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடராக இருந்தாலும் சரி, ஆதி தர்மம் பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய நே க வரலாறு என்று அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அடிப்படையாக இருக்கிறது. ஆக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியல் என்பதும் ஒரு பூர்வகுடி அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியலாகத்தான் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ இந்திய தேசிய அரசியலாக இருந்தாலும் சரி, திராவிட அரசியலாக இருந்தாலும் சரி, தலித்திய அரசியலாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய அரசியலை பற்றி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. இன்னைக்கு தமிழ் தேசிய ஒரு தூய்மைவாத அரசியல் என்பது முழுக்க முழுக்க பூர்வகுடிகள் வெர்சஸ் வந்தேரி என்கிற அடையாளத்தை முன்வைத்து தான் அந்த அரசியலை பேசுகிறார்கள். இந்த பூர்வகுடி என்கிற அடையாளத்தை அந்த அரசியலை பேசவே பேசாத ஒரு அரசியல் என்று சொன்னால் மார்க்சிய அரசியலை சொல்லலாம். அது அந்த பூர்வகுடி என்கிற ஒரு இடத்திற்கு அது போவதில்லை. அது உற்பத்தி உறவுகள் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை முன்வைத்து பேசக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் சேகுவாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சிலியும் ஒன்றுதான், பொலிவியாவும் ஒன்றுதான், அர்ஜென்டினாவும் ஒன்றுதான், கியூபாவும் ஒன்றுதான். ஆக பூர்வகுடி என்கிற ஒரு அரசியலை பற்றி பேசுவது என்பது பிரச்சனை இல்லை. ஆனால் அது எங்கே வந்து கொண்டு போய் இட்டுவிடக்கூடாது என்று சொன்னால், பூர்வகுடி அடையாளம் என்பது ஒரு கற்பிதம் என்கிற புரிதல் நமக்கு வேண்டும். பூர்வகுடி என்பது ஒரு இயற்கையான ஒன்று கிடையாது. ஏனென்றால் எந்த நாட்டில் இப்போ அது திராவிட அடையாளம் என்று எடுத்துக்கொண்டால் கூட பெரியார் சொல்கிற பொழுது ரொம்ப தெளிவாக சொல்வார், இது எப்பொழுதும் இனக்கலப்பு ஏற்படுத்தி விட்டது, இரத்த கலப்பு ஏற்பட்டு விட்டது. அன்றைக்கு இருந்த தூய்மைவாதத்தினுடைய அடிப்படையில் நாங்கள் ஆரியர் திராவிடர் எல்லாம் பேசவில்லை. இன்றைக்கு ஒரு அரசியல் தேவை இருக்கிறது, அதனுடைய அடிப்படையிலே தான் நாங்கள் ஆரியர் திராவிடர் என்று பேசுகிறோம் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே பூர்வகுடிகள் என்று இப்பொழுது நம்ம சென்னையுடைய பூர்வகுடிகள் வந்து நகரத்திற்கு வெளியிலே குடியமர்த்தப்படுகிறார்கள் என்று கூட நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த பூர்வகுடிகள் என்று பேசுகிற பொழுது பூர்வகுடிகள் என்பவர்கள் காலகாலத்திற்கும் அங்கே பூர்வகுடிகளாக இருந்தார்கள் என்று சொல்ல முடியாது. அதற்கு முன்னால் யாரோ ஒருத்தர் பூர்வகுடியாக இருந்திருக்கலாம், அந்த பூர்வகுடிகள் புலம்பெயர்ந்து வேறு ஒரு இடத்திற்கு போயிருந்திருக்கலாம். அப்போ பூர்வகுடி என்பது ஒரு அரசியல் தேவையின் பொருட்டு எழக்கூடிய ஒரு கருத்தாக்கமே தவிர அது ஒரு நிரந்தரமான உண்மை கிடையாது. அது ஒரு அரசியல் தேவையின் பொருட்டு உருவாக்கப்படக்கூடிய ஒரு கற்பிதம். இரண்டாவதாக, பூர்வகுடி அரசியல் என்பது ஒரு இன தூய்மைக்கு இட்டு சென்று விடக்கூடாது. நாங்கள் தான் பூர்வகுடிகள், மற்றவர்களெல்லாம் விலக்கப்பட வேண்டியவர்கள், எதிரிகள், அந்நியர்கள் என்கிற ஒரு அரசியலுக்கு போய்விடக்கூடாது. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப நீளமான நாவலை தாண்டி பேசிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே இந்த நாவல் பேசக்கூடிய அரசியலும் சரி, அதில் நாவலுக்கு வெளியே இருக்கக்கூடிய அரசியலும் இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த நாவலிலே மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, போர் சிதைக்கக்கூடிய ஒரு மனித வாழ்வு. தோழர் ஓவியா சொல்லுகிற பொழுது சொன்னார்கள் வந்து கூட, அவர் ஒரு விமானத்தை தயாரிக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அந்த விமானத்தை சிங்கள அரசாங்கம் நினைக்கிற பொழுது அவர்கள் அப்படி சந்தேகப்படுவது என்பது அவர்களை பொறுத்தவரை அது நியாயம்தான். இதை தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம், அல்லது விடுதலை புலிகளுடைய அரசாங்கம் அமைந்தது என்று சொன்னால் புலிகள் அதை நினைத்திருக்கலாம் என்று. ஆனால் இதில் வந்து ஒரு இதில் இருக்கக்கூடிய ஒரு வினோதம் என்னன்னா, டிலுக்சனை பொறுத்த வரைக்கும் இந்த நாவலில் அவர் தயாரிப்பது போர் விமானம் கிடையாது, சாதாரண பயணிகள் விமானம். ஆனால் அந்த ஒரு பயணிகள் விமானத்தை கூட அது போர் விமானமாக மாற்றிவிட முடியும், மாற்றிவிடுவதற்கான சாத்தியம் இருக்கிறது என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் நினைக்கிறது என்று சொன்னால் அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு போர் சூழல். கண்டிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு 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 விமானத்தை வந்து உருவாக்கிறார் என்று சொன்னால் அவர் இப்படியான சிக்கல்களை சந்தித்திருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அப்போ ஒரு விமானம் மிகச் சாதாரணமான ஒரு விஷயம், ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு. இந்த விமானத்தை அவர் வந்து ஏன் வந்து இந்த விமானத்தை உருவாக்குகிறேன் என்று சொல்லுகிற பொழுது அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம். நீண்ட காலமாக இலங்கையிலே நம்பப்படுவது என்னவென்று சொன்னால், ராவணன் தான் முதன் முதலே ஒரு விமானத்தை உருவாக்கினார், அது புஷ்பக விமானம் என்று சொல்லி வரலாறாகவே அவர் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்கிற பொழுது அந்த மித்தை, அந்த கற்பிதத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இலங்கையினுடைய முதல் விமானத்தை தயாரிக்கிறேன் என்கிற ஒரு முடிவுக்கு இந்த கதையினுடைய நாயகன் வருகிறார். அப்படி அந்த அந்த நாவலே இன்னொரு இடத்துல வருகிறது. இங்கே எப்படி ராவணன் முதல் விமானத்தை முதல் விமானத்தை உருவாக்கினார் என்று ஒரு மாயை இருக்கிறதோ, ஒரு கற்பிதம் இருக்கிறதோ, ஒரு புராணம் இருக்கிறதோ, அதுபோலதான் அங்கே ராமன் தான் பாலம் கட்டினார் என்கிற ஒரு புராணம் இருக்கிறது என்று சொல்லி இப்போ இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு அறிவியல் மாநாட்டில் கலந்து கொண்ட பொழுது உலகத்திலேயே முதன் முதலாக பிளாஸ்டிக் சர்ஜரி கண்டுபிடித்தவர்கள் நாங்கள் தான் என்று சொன்னார். பிள்ளையாருடைய கதையை சொல்லி பிளாஸ்டிக் சர்ஜரி நாங்கள் தான் கண்டுபிடித்தோம் என்று சொன்னார். அப்போ உலகம் முழுக்கவே இருக்கக்கூடிய வலதுசாரி அரசாங்கங்கள் என்பவை இப்படியான கதைகளைத்தான் நம்பி இருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அப்போ எந்த ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோமோ அந்த விஷயத்தின் அடிப்படையிலே அது போர் போர் சூழல் அல்லாத நாட்டிற்கும் ஒரு போர் சூழல் உள்ள நாட்டுக்கும் இடையிலே அது ஒரு மிகப்பெரிய அளவில் வித்தியாசமாக மாறிவிடுகிறது. இப்போ இந்தியாவை பொறுத்தவரை இங்கே ஒரு விமானத்தை தயாரிப்பதற்கான முயற்சிகளை ஒரு மாணவர் இறங்கிறார் என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக இத்தனை பிரச்சனைகளை இத்தனை பாடுகளை சந்தித்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் போர் சூழல் இருக்கக்கூடிய ஒரு இலங்கையிலே ஒருவர் விமானத்தை, அதுவும் ஒரு பயணிகள் விமானத்தை அவர் உருவாக்குகிறார் என்று சொல்கிற பொழுது அது கண்டிப்பாக போர் விமானமாகத்தான் பயன்படுத்த பயன்படுத்தப்படும், பயன்படுத்துவதற்கான சாத்தியம் இருக்கும் என்கிற முடிவுக்கு ஒரு அரசாங்கம் வருகிறது என்று சொன்னால் அங்கே எல்லா அரசாங்கமும் அப்படியான ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. எங்கே போர் சூழல் நிலவுகிறதோ அங்கே அப்படியான ஒரு முடிவுக்கு வருவதற்கு அரசாங்கத்திற்கான ஒரு சாத்தியம் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்போ இதே நேரத்தில் பார்த்தோம்னா இப்போ முத்தையா முரளிதரன் எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு கிரிக்கெட் வீரர். அவர் ஈழத்தை அவர் மலையக தமிழராக இருந்து அவர் இலங்கைக்காக ஒரு கிரிக்கெட் விளையாடுகிறார். அவருடைய திரைப்படங்கள் எடுக்கிற பொழுது நமக்கு இங்கே நடந்த சர்ச்சைகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அதே நேரத்தில் அவர் ஒரு கிரிக்கெட் விளையாடுகிற பொழுது அது அவர் புலிகளுக்கு ஆதரவாக அவர் செயல்படுவார் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் நினைக்கவில்லை. அது ஒரு கிரிக்கெட் என்பது உலகளவிலே ஒரு வர்த்தகமயமான ஒரு விளையாட்டாக இருப்பது என்பது வேறு, ஒரு விமானம் என்பது அது ஒரு போருக்கு பயன்படும் என்று போர் சூழலிலே நினைப்பது என்பதற்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். யவனியாசனம் ஒரு கவிதையை சொல்றார், ஊஞ்சலில் இருக்கக்கூடிய அந்த இரும்பை கூட உருக்கி குண்டுகளாக தயாரித்து விட முடியும் என்கிற அடிப்படையில் ஒரு ஈழத்து கவிதை ஒன்றை அவர் ஈழத்தை பிரச்சனை அடிப்படையாக கொண்டு ஒரு கவிதை ஒன்றை எழுதியிருப்பார். அப்போ இந்த இப்போ போர் சூழல் என்பது போர் யாருக்கு யாருக்கு யாருக்கும் யாருக்கும் இடையில நிகழ்கிறது? இலங்கை இராணுவத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் நடக்கிறது, அல்லது வெவ்வேறு விதமான இயக்கங்களுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் இடையில நடக்கிறது, அல்லது இந்திய இராணுவத்துக்கும் புலிகளுக்கும் இடையில் நடக்கிறது, அல்லது இந்திய இராணுவத்துக்கும் இலங்கைக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் இடையே நடக்கிறது. இதில் ஒரு பக்கத்திலேயே சொல்லுவது எத்தனை விதமான போர்கள் இங்கே நடைபெற்றன என்பது ஒரு மிகப்பெரிய பட்டியலிலே அவர் இட்டிருப்பார்கள். அப்படி இருக்கிற பொழுது இந்த போரிலே சம்பந்தப்பட்டவர்கள் போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த போருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு குடும்பம் இந்த குடும்பம். இந்த குடும்பத்தினுடைய கதாநாயகனுடைய தந்தை, அவருக்கு இலங்கை இராணுவத்தில் இருப்பவர்களுடனும் நட்பு இருக்கிறது, உறவு இருக்கிறது. விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த கருணா அம்மானுடனும் அவருக்கு ஒரு நல்ல நட்பு இருக்கிறது. நட்பு என்று சொன்னால் அவர் விமர்சனம் வைக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு ஒரு நட்பு, ஒரு உறவு இருக்கிறது. ஆனால் இவர்கள் பொறுத்தவரை அவர்களோடு எந்த விதமான நட்பும் உறவும் இருந்தாலும் கூட நேரடியாக போருடன் எந்த விதமான தொடர்புமே கிடையாது. இவருடைய குடும்பம் என்பதே முற்றிலும் போருக்கு அப்பாற்பட்டதாக அல்லது இந்த போராட்டத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கிறது. ஒரு தேட்டரை வைத்திருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அதுக்கு பிறகு ஒரு அரிசி ஆலையை வைக்கிறது. அவன் அந்த பையனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விமான பயிற்சி கல்லூரியிலே சேர்ந்து படித்து ஒரு விமானத்தை உருவாக்க வேண்டும், அவ்வளவுதான். மிக மிக ஒரு எளிய கனவு. அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வலிமையான கனவு. ஆனால் மிகச் சாதாரணமாக எல்லா மாணவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு. அந்த கனவினை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகச் சாதாரணமான ஒரு குடும்பம். இவர்களுக்கும் போருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் இவருடைய குடும்பத்தை சிதைத்து போடுவது, முற்றிலுமாக இவருடைய வாழ்க்கையை கிழித்து போடுவது, இவர்கள் விரும்பாத, இவர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு போர் சூழல் தான் என்பதை பார்க்கிறோம். ஒரு அரிசி ஆலையிலிருந்து கன்னிவெடி தாக்குதல் நடப்பதில் இருந்து ஆரம்பித்து தொடர்ச்சியாக அது நடப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுதான் ஒரு போர் சூழல் என்பது எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது அதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் வந்து விடுதலை புலிகள் சரியானவர்களாக இருந்தார்களா, அல்லது இலங்கை இராணுவம் சரியாக இருந்ததா, அல்லது அருண்கண்ணன் சொன்னது இந்த நாவல் போதுமான அளவு போதுமான அளவுக்கு புலிகள் எதிர்ப்பை முன்வைக்கவில்லை என்கிற ஒரு விமர்சனமாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த நாவல் என்பது கதையை சொல்லுகிறது, இந்த நாவல் நாவலை சொல்லுகிறது, கதையை சொல்லுகிறது, ஒரு மனிதருடைய வாழ்க்கையை சொல்லுகிறது. அந்த மனிதருடைய வாழ்க்கையில் அவர் வந்து புலிகள் பற்றியோ அல்லது இராணுவத்தை பற்றியோ ஒரு ஒரு உறுதியான அபிப்பிராயம் கொண்டவராக இந்த கதையினுடைய நாயகனோ அல்லது இந்த கதையில் இருக்கக்கூடிய நாயகனுடைய குடும்பம் என்பதோ இல்லை. அது வெளியிலிருந்து வரக்கூடிய ஒன்றாகத்தான் அது இருக்கிறது என்கிற பொழுது அவர் எந்த விதமான முடிவுக்கும் வர முடியாது. புலிகளை பற்றியோ அல்லது இலங்கை இராணுவத்தை இலங்கை அரசாங்கத்தை பற்றியோ அவர் எந்த விதமான முடிவுக்கும் வர முடியாது. அவர் தன்னுடைய அனுபவத்தை முன்வைக்கிறார். அந்த அனுபவம் வாசிப்பு அனுபவத்தை நமக்கு தருகிற பொழுது அதை வாசித்து நாம் அந்த அனுபவத்தில் என்ன எதை எதை கண்டறிகிறோமோ, எந்த விதமான முடிவுக்கு வருகிறோமோ அதுதான் நம்முடைய முடிவு. ஆக அந்த அடிப்படைகளை பார்க்கிற பொழுது இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது எப்படி போர் சூழல் என்பது எப்படி சிதைத்து போடுகிறது என்பதை சொன்ன விதத்தில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் போர் சூழல் தமிழர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி ஏராளமான நாவல்கள், ஈழ நாவல்கள் வந்துவிட்டன. அது புலிகளை ஆதரித்தும் சரி, புலிகளை விமர்சித்தும் சரி, ஏராளமான நாவல்கள் வந்துவிட்டன. ஆனால் அதை தாண்டி இந்த கதைக்களம் என்பது உண்மையிலேயே ரொம்ப புதிய ஒரு கதைக்களம். போருக்கு சம்பந்தமில்லாத ஒரு, பெரும்பாலும் அப்படி வந்திருக்கக்கூடிய நாவல்கள்லாம் ஏதோ ஒரு வகையிலே போருக்கு தொடர்புடைய போருக்கு தொடர்புடைய மனிதர்களை பற்றிய கதைகளாகத்தான் வந்திருக்கின்றன. ஒன்று, அந்த கதையினுடைய நாயகன் ஒரு இயக்கத்திலிருந்து வெளியேறியவராக இருப்பார், அல்லது ஒரு துரோகம் செய்தவராக இருப்பார், அல்லது வந்து ஒரு ஜேவிபியில் இருந்து இருந்தவராக இருப்பார் என்று சொல்லி ஏதோ ஒரு வகையிலே போர் போர் சார்ந்த ஒரு இயக்கத்திலோ அல்லது இலங்கை அரசாங்கத்தோடு தொடர்புடையவராகவோ ஏதோ ஒரு வகையில் அப்படிப்பட்ட கதை மாந்தர்களை கொண்ட நாவல்கள் தான் பெரும்பாலும் வந்திருக்கின்றன என்று நினைக்கிறேன். இந்த நாவல் என்பது முற்றிலுமாக போருக்கு சம்மந்தமில்லாத ஒருவர், அவர் ஒரு விமானத்தை செய்வதற்கு ஆசைப்படுகிறார். அந்த விமானத்தை செய்வதற்கு ஆசைப்படுவது என்பதே ஒரு மிகப்பெரிய குற்றமாக மாறிவிடுகிறது அப்படிங்கிறது தான் இந்த நாவலில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் இந்த நாவலை மற்ற நாவல்களிலிருந்து தனித்து காட்டுகிறது அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மூன்றாவது இந்த நாவலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த நாவலில் வந்து பல இடங்களில் வந்து இது குறித்து பின்னர் சொல்கிறேன் என்கிற ஒரு வாக்கியம் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்கும், நிழல் போல தொடர்ந்து கொண்டே இருக்கும். முதல் அத்தியாயத்திலிருந்து கடைசி அத்தியாயம் வரைக்கும் இது குறித்து பின்னர் சொல்கிறேன், இது குறித்து பின்னர் சொல்கிறேன் அப்படின்னு வரும். ஒரு தொடக்க நிலை வாசகருக்கு சரி பின்னாடி ஏதோ சொல்ல போறாரு சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு எண்ணத்தில் தான் அந்த நாவலை இந்த நாவலை தொடர்ச்சியாக படிப்பார். ஆனால் இது ஒரு உத்தி என்பது தொடர்ச்சியாக தேர்ந்த வாசகர்களுக்கு, தொடர்ச்சியாக படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் இது குறித்து பின்னர் சொல் சொல்கிறேன் என்பது அவர் ஏதோ சம்பவத்தை சொல்லவில்லை, அவர் வாழ்க்கையை சொல்லுகிறார். சொன்ன விஷயங்களை விட சொல்லா சொல்லப்படாத விஷயங்களில்தான் வாழ்க்கை என்பது இருக்கிறது. இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் எது உண்மை எது புனைவு என்பதை தாண்டி, இந்த நாவலில் சொன்ன விஷயத்தை தாண்டி சொல்லப்படாத விஷயங்களும் நிறைய இருக்கிறது என்பதுதான் இது குறித்து பின்னர் சொல்கிறேன் என்பது மீண்டும் மீண்டும் சொல்கிறது. மேலும் இது இந்த நா இந்த கதையினுடைய நாயகன், அவர் சார்ந்த குடும்பம், அவர் முன்னெடுக்கக்கூடிய ஒரு முயற்சி, அவருக்கு ஏற்பட்ட ஒரு நிலை என்பதை பற்றி சொன்னாலும் கூட அது அவருடைய வாழ்க்கையோடு அது முடிந்து விடுவதில்லை. அதை தாண்டி சொல்லப்படாத விஷயங்கள், சொல்லப்படாத உண்மைகள் ஏராளம் இருக்கின்றன என்பதை அந்த வாக்கியம் மீண்டும் மீண்டும் சொல்கிறது. இது குறித்து பின்னர் சொல்கிறேன், இது குறித்து பின்னர் சொல்கிறேன் என்று சொல்லி அப்படி சொல்லப்படாத விஷயங்கள் தான் தொடர்ச்சியாக ஈழத்திலிருந்து இலக்கியமாக வந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக ஈழ இலக்கியம் என்பது மிகுந்த ஒரு வீரியத்தோடு, படைப்பு வீரியத்தோடு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ் இலக்கியங்களும் வீரியத்தோடு வந்திருக்கிறது. பல சண்டைகள் வந்திருக்கிறது. தமிழ் இலக்கியத்திற்கு புலம்பெயர்ந்த இலக்கியம் தான் தலைமை தாங்கும் என்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட், யாருடைய ஸ்டேட்மெண்ட் ஞாபகம் இல்லை, அது சொல்லி மிகப்பெரிய அளவில் சர்ச்சைகள், விவாதங்கள் எல்லாம் கிளம்பின. ஆனால் தமிழ் இலக்கியங்கள் எந்த அளவுக்கு ஒரு வீரியமிக்க இலக்கியங்களாக இருக்கிறதோ அதை விடவும் அல்லது அதற்கிணையாக அல்லது அதை விடவும் கூடுதலாக ஈழ இலக்கியம் இருப்பதற்கான காரணம் அங்கே சொல்வதற்கான கதைகள் என்பவை ஏராளமாக இருக்கின்றன. அந்த கதைகள் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட வேண்டிய கதைகளாகவும், அது சொல்லப்பட வேண்டிய கதைகள் மட்டுமல்ல, அந்த கதைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமான ஏராளமானவை இருக்கின்றன என்கிற அடிப்படையில் கண்டிப்பாக இந்த நாவலும் மிக மிக முக்கியமான நாவல். நான் முதல்ல சொன்னது மாதிரி முக்கியமான நாவல் மட்டுமல்ல, ரொம்ப சுவாரஸ்யமான நாவல். கண்டிப்பாக நாவலை வாங்கி படியுங்கள். நன்றி.